பெருமாள்பட்டு ஊராட்சியில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை செய்து பூந்தமல்லி எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் ஒன்றியம் பெருமாள்பட்டு ஊராட்சியில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ரயில் நகர் பகுதியில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய சாலை அமைக்கும் பணி மற்றும் கால்வாய் அமைக்கும் பணி துவக்க விழா நடைபெற்றது. இந்த புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் காக்களூர் ஜெயசீலன், நிர்வாகிகள் S Parasuraman, T Dharani, M Sakthivel, Gajendran, Gowri Gajendran, S Natarajan, Raja என்கின்ற ஏழுமலை, கோபிகிருஷ்ணன், முகுந்தன், ராஜாராம், ராமச்சந்திரன், துரைராஜ், பவுல்ரோஸ், துரைராஜ், அகஸ்டின், விக்னேஸ்வரன், ரமேஷ்கண்ணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.